இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறோம், தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு செல்ஃபோனை பார்த்து பார்த்து அது கை களைப்பாகி தூக்கம் வந்து தன்னால் கீழே விழுந்தாதான் செல்ஃபோனை போடுற இடத்துக்கு வர்றோம். அந்த இடத்துக்கு நிச்சயமாக போகவே கூடாது. சுகரோட வேல்யூ அது முப்பதுக்கு கீழே போனால் மரணத்தை போல் சுவாசிக்கிற ஒரு உடம்பு மட்டும்தான் இருக்கும், தூக்கிட்டு வருவாங்க. இங்கே செக் பண்ணிவிட்டு குளுக்கோஸ் ஏற்றின பத்து நிமிஷத்தில் அவங்க முழிச்சு எனக்கு என்ன நடந்ததுன்னு கேட்பாங்க. ஸோ குளுக்கோஸ்க்கு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு உறுப்புன்னா அது நம்ம பிரெயின் தான். நமக்கு ஸ்கூலில் கேம்ஸ் இல்லாதது ஒரு பெரிய விஷயம். எல்லா குழந்தைகளையும் விளையாட்டு வல்லுநர்களாகவும் ஆக்கி தான் அவங்கள கொண்டு வரணும். அது தோல்விக்கு அவங்கள தயார் பண்ணும். இந்த மாதிரி சமுதாயமாக யார் இருக்காங்களோ, அந்த காலத்தில் பாட்டி தாத்தான்னு பெரிய குடும்பமாக கூட்டு குடும்பங்கள் இருந்த குழந்தைங்களுக்கு எதுவுமே வர்றதில்லை. இந்த காலத்தில் தனிமையில் இருக்கிற தாயும் தகப்பனும் குழந்தை பேச மாட்டேக்குன்னு கூட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. உலகத்தில் எவ்வளவு தண்ணி இருக்குதோ, பூகோளத்தில் எவ்வளவு அறுபத்தஞ்சு சதவீதம் ஓஷன் தண்ணீர் தான், முப்பத்தஞ்சு சதவீதம் நிலப்பரப்பு. அதே தான் இங்கேயும் அண்டமே பிண்டம். இங்கே இருக்கிறதும் அறுபத்தஞ்சு சதவீதம் தண்ணி தான். நீங்கள் ரெண்டு தடவை பேதி ஆகிட்டு போய் வெயிட்டை போய் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அஞ்சு கிலோலாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு கிலோலேருந்து அஞ்சு கிலோ குறைஞ்சிரும். அவ்வளவு தண்ணி வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான உணவை கொடுத்து அங்கே எல்லாரையும் சயின்டிஸ்டாக மாற்றிருப்பாங்க. ஸோ விஞ்ஞானத்தின் மூலமாக எந்த உணவுக்கும் அந்த மாதிரியான சக்தி கிடையாது. எல்லா உணவுமே நல்ல உணவு தான். அளவோட எல்லா உணவையுமே கையால் கற்றுக்கணும்.
இன்னைக்கு நம்ம டாக்டர் கூட என்ன தலைப்பை பத்தி டிஸ்கஸ் பண்ண பார்த்தீங்கன்னா brain health. So brain health, ஒரு மூளையோடைய ஒரு சக்திக்கு நம்ம என்ன சாப்பிடணும், என்ன மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத senior doctor doctor Arunachalam Muthaiah கிட்ட கேட்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இப்போ வந்து முன்னாடிலாம் மனிதர்கள் வந்து உடல் அளவுல ரொம்ப அதிகமா இயங்குவாங்க. இப்போ மைண்ட் வந்து ரொம்ப அதிகமா இயங்குது. அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர்ஸ் இருக்கு, ஸ்கிரீன்ஸ் முன்னாடி வேலை செய்யறோம், ஒர்க் அதிகமா இருக்கு, நிறைய திங்க் பண்றதுக்கான அந்த ப்ராசஸ் இருக்குன்னு போது ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்றது WHO வந்து சொல்றாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் நம்ம சாப்பிடலாம், என்ன விஷயங்கள்லாம் தவிர்க்கலாம், அண்ட் பிரெயின் பிரெயினுடைய ஃபங்க்ஷன் நிறைய பேருக்கு ஞாபகம் மறதி வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் ஹெல்த்தியா மாத்துறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் செய்யலாம்?
பிரெயின் ஹெல்த்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல தூக்கம் தான் பிரெயினுக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. அதுவும் இந்த காலகட்டத்தில் தூக்கம் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு அரை மணி நேரம் டார்க் பிச்சு டார்க்கில் படுத்தா மட்டும்தான் நம்ம மூளையில் மெலட்டோனின் ஒரு பிக்மெண்ட் சுரந்து நம்மளை தூங்க வைக்கும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறோம், தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு செல்ஃபோனை பார்த்து பார்த்து அது கை களைப்பாகி தூக்கம் வந்து தன்னால் கீழே விழுந்தாதான் செல்ஃபோனை போடுற இடத்துக்கு வர்றோம். அந்த இடத்துக்கு நிச்சயமாக போகவே கூடாது. ஸ்க்ரீன் டைம் அப்படிமோ, எவ்வளவு ஸ்க்ரீன் டைமை குறைக்கிறோமோ அவ்வளவு மூளைக்கு நல்லது. அதனால் முதல்ல ஹேபிட்டில் மாற்ற வேண்டியது படுக்கை அறையில் படுத்துக்கிட்டு செல்ஃபோன் பார்க்குறது தப்பு. அப்படி பார்த்தா ஒரு டைம் இருபது நிமிஷம் மேலே அதை பார்க்கக்கூடாது.
தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே பிச்சு டார்க் ரூமாக மாற்றிட்டு நீங்கள் உங்களுக்கு தூக்கமே வராத ஆளாக இருந்தால் நல்ல புத்தகங்களை படிங்க, தூங்கிடுவீங்க. பழைய புத்தகங்களை வாங்கி கதைகளை படிக்கலாம். பழைய வார பத்திரிகைகளை வாங்கி வச்சு கதைகளை படிச்சிங்கன்னா ஒரு கதையை முழுசாக ஒரு நாளும் நீங்கள் வாசிக்க முடியாது, அதுக்குள்ளே தூக்கம் வந்துடும். ஸோ அதனால் கான்சன்ட்ரேஷன், தூங்கணுங்கிற ஒரு அக்கறை, ஸ்லீப் ஹைஜீன்னு சொன்னால் ஒரே நேரத்துக்கு படுக்கிறது, அந்த நேரத்துக்கு டிஸ்ட்ராக்ஷன் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது. அப்புறம் சில நேரங்களில் நீங்கள் பாட்டு கேட்கணுன்னா கேட்கலாம், சத்தம் அதுவே செட் ஆகி செட் பண்ணி வச்சு அதுவே ஆஃப் பண்ணுறா நல்லதுன்னா, நீங்கள் வச்சிங்க, நீங்கள் எந்திரிச்சு ஆஃப் பண்ணி இருந்துச்சிங்கன்னா அப்புறம் திரும்ப தூக்கம் போன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணலாம்.
டைமர் மாதிரி வச்சு.
ஸோ டைமரை செட் பண்ணி வச்சுட்டு பாட்டு கேட்கலாம். தூங்குறதுக்கு மேலே இளம் வெது வெது தண்ணீரில் குளிக்கலாம் தூக்கம் வராதவங்க. காஃபி, டீ அது எதுவுமே அந்த நேரத்தில் குடிக்காமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் நல்ல விஷயங்களை ரீகால் பண்ணுறது அந்த நேரத்தில். அன்றைக்கி நடந்த சந்தோஷமான சம்பாஷணைகளோ இல்லை உறவை பற்றி ஏதோ இல்லைன்னா ஏதோ நடந்த பாராட்டுகளோ எதையோ ஒன்று உங்களை சந்தோஷப்படுத்தின விளையாட்டோ அதை நல்ல நினைவு கொண்டு போய் அப்படியே தூங்க பார்க்குறது தான் நல்லதாக இருக்கும். உணவு அதில் தூக்கத்துக்கு நல்ல உணவு அப்படின்னு சொன்னால் மூளை வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஆர்கன். இப்போ நீங்கள் நம்ம உடம்புல சக்கரை வியாதிக்காரங்க இருக்கிற வீடுகளில் தெரியும், அறுபதுக்கு கீழே சக்கரை போச்சுன்னா எண்பதுக்கு கீழே போனாலே டல்லாகிறதும், அறுபதுக்கு கீழே போனால் மயக்கமாகிறதும், கரகுலான்னு வாயில் குளற மாதிரி ஒரு சத்தமும் சுகரோட வேல்யூ. அது முப்பதுக்கு கீழே போனால் மரணத்தை போல் சுவாசிக்கிற ஒரு உடம்பு மட்டும்தான் இருக்கும், தூக்கிட்டு வருவாங்க. இங்கே செக் பண்ணிவிட்டு குளுக்கோஸ் ஏற்றின பத்து நிமிஷத்தில் அவங்க முழிச்சு எனக்கு என்ன நடந்ததுன்னு கேட்பாங்க. ஸோ குளுக்கோஸ்க்கு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு உறுப்புன்னா அது நம்ம பிரெயின் தான். அதனால் நீங்கள் சாப்பிடலைன்னா ரெகுலராக சாப்பிட்டு மூளைக்கு தேவையான சர்க்கரையை நீங்கள் கொடுக்கலன்னா பகல் பூரா அதுவே உங்களை சோர்வாகவும் ஆக்கலாம். தலைவலிக்கான முக்கியமான காரணம், நிறைய பேர் தலைவலியில் இருக்கிறது முக்கியமான காரணம் ரெகுலர் தேவையான ஃபுட்டு. காலையில் eight thirty, one thirty, six thirty, ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு காலையில் எழுந்துச்சோன்னா பாலோ காஃபியோ டீயோ, லெவன் தேர்ட்டிக்கு ஒரு வெஜிடபிள் ஃப்ரூட் சாலடோ, ஃபோர் தேர்ட்டிக்கு ஒரு டீக்கு முன்னால் ஒரு சுண்டல் பருப்போ அல்லது ஒரு எயிட் தேர்ட்டிக்கு நைட் டின்னரோ, இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு டைமில் எடுக்கிறவங்களுக்கு தலைவலிலாம் வராது.
ஓகே.
ஆமாம் ஆமாம்.
பட் இப்போ வந்து சில பேருக்கு ரொம்ப டென்ஷன் ஆவாங்க, இதுக்கு டென்ஷனா இருக்கு, ஒர்க் ப்ரெஷரா இருக்கு, லைஃப் இது லைஃப் ரிலேட்டட் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வந்து உடல் அளவுல காட்ட ஆரம்பிச்சிடும், பதட்டத்துல கொண்டு போய்
ம் சைக்கோசோமேட்டிக் டிஸார்டர்னே சொல்லுவோம். ம்
பதட்டம் அளவுல கொண்டு போய் விடும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகி தனியா ஆக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது சில வல்லுநர்கள், டாக்டர் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, மூளையில இருக்கக்கூடிய செரட்டோனின் டெஃபிஷியன்சி இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கு மரபு ரீதியாகவும் இல்ல சயின்டிபிக் ரீதியாகவும் வாய்ப்புகள் இருக்கனால அதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை எந்த மாதிரி பார்க்கணும்? ஒரு அஸ் ஆடியன்ஸா வந்து சில பேர் தெரியாது, அவேர்னஸ் இல்லாம இருப்பாங்க, நமக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. வீட்டுல சொன்னா அதை சொன்னா தப்பா நினைப்பாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க, அதனால ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க, தனிமையில இருப்பாங்க. இந்த மாதிரியான இருக்கும் நபர்களை எப்படி ஹேண்டில்?
இல்லை, நம்ம வந்து பொதுவாக ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்ப்புக்கும் நடக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசமும் அதற்கான பயம்தான் ஸ்ட்ரெஸ்ஸு. இப்போ ட்ரெயினுக்கு போனால் நம்ம ஒரு நாள் முன்னால் போனால் கிடச்சிருவோம், போயிருமா போயிருவோமா போய் சேர்ந்துருமா நினச்சா அது ஸ்ட்ரெஸ்ஸு, ட்ராவல் ஸ்ட்ரெஸ்ஸு. படித்தாச்சு, எழுதியாச்சு, இன்னும் மார்க் வரப்போது பாஸ் பண்ண போகிறோம், மார்க் என்ன வந்தால் என்ன, அதுக்கப்புறம் அதுவும் இன்னைக்கு இருக்க சூழ்நிலை எங்கே போனாலும் காசு கட்டினா தான் அதுக்கு மேலே மேற்படிப்புன்னு இருக்குது, இல்லைன்னா கவர்மெண்ட் போகிற மாதிரி வாய்ப்பு இருந்து நல்ல மார்க் எடுத்தால் அதுக்கு போகலாம். இதுதான் இதில் எதுவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிறதுக்கு அந்த மனப்பக்குவம். அதுக்கு இது எல்லாம் வரணும்னா ஒரு விளையாட்டு எல்லாத்தையும் சொல்லித்தரும். நமக்கு ஸ்கூலில் கேம்ஸ் இல்லாதது ஒரு பெரிய விஷயம். எல்லா குழந்தைகளையும் விளையாட்டு வல்லுநர்களாகவும் ஆக்கி தான் அவங்கள கொண்டு வரணும். அது தோல்விக்கு அவங்கள தயார் பண்ணணும். இன்னைக்கு ஜெயிக்கலாம், நான் அன்னைக்கு தோத்தா நாளைக்கு ஜெயிக்கலாம் அப்படிங்கிற அந்த அந்த சின்ன விஷயம். அது மாதிரி வீட்டில் பெரிய ஓரளவுக்கு மேலே செஸ் விளையாண்டு பார்க்கணும். கொஞ்ச நாளைக்கு நம்ம ஜெயிச்சுட்டே இருப்போம், திடீர்னு ஒரு நாள் குழந்தை ஜெயிக்க ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் குழந்தை தான் ஜெயிக்கும், நம்ம தோத்திட்டே தான் இருக்கணும். அவன் வேற ஆள் கூட விளையாடணும்னு ஆசைப்படுவான், நம்ம கூட விளையாடுறது போர் அடிக்குன்னுட்டு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாழ்க்கையை வேற தளத்துக்கு கொண்டு போகும். அது போக நிச்சயமா அவங்களுக்குலாம் இப்போ இருக்கிற வாய்ப்பு வசதிக்கு ஒரு மியூசிக், அவங்க பெரிய மியூசிக் டெக்னீஷியனாக மாறி அவங்க வல்லுநர்களாக மாறணும் அவசியம் இல்லை. மியூசிக்கை ரசிக்கிறதுக்கு அவங்க மியூசிக் கற்றுக்கலாம். அதில் நல்லா இருந்தால் அதுவும் ஒரு காப்பியாக பாடவோ மியூ மியூசிக் ப்ளே பண்ணவோ. இப்போ அந்த மாதிரி குழந்தைங்களாம் தனியாக இருக்காது. ஏன்னா அவங்க எங்கேயாவது போய் மியூசிக்கை தொட்டாலே அவனை சுற்றி ஒரு பத்து குழந்தைங்க, அவன் ஒரு லோக்கல் ஹீரோவாகவே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தெரிஞ்சிருந்தாலே அதை பற்றி பேசுறது மூலமாகவே அவன் அந்த குரூப்பில் போய் சேருவான். அவன் பெரிய கற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. அவனுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்டே விளையாட வேண்டாம். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் சாரிகமாக பாதனா இதுதான் ஒரு கீபோர்டை என்னால் வாசிக்க தெரியும் அப்படிங்கிற இடத்துல இருந்தாலே அவன் அந்த கீபோர்டு வாசிக்கிறவன்ட்டு ரொம்ப தூரம் இருக்க மாட்டான். என்ன நீ ஒரு நாலு மணி நேரம் அதிகமாக பயன்படுத்திட்டா நான் அதை பயன்படுத்தலை, நாளைக்கு படித்தா கூட நான் படிச்சுப்பேன், அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலில் அவன் இந்த மாதிரி சமுதாயமாக யார் இருக்காங்களோ, அந்த காலத்தில் பாட்டி தாத்தான்னு பெரிய குடும்பமாக கூட்டு குடும்பங்கள் இருந்த குழந்தைங்களுக்கு எதுவுமே வர்றதில்லை. இந்த காலத்தில் தனிமையில் இருக்கிற தாயும் தகப்பனும் குழந்தை பேச மாட்டுக்குன்னு கூட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது அதே குழந்தைய கொண்டு போய் அவங்க ஒரு ப்ரீகேஜியில் ஒரு ஸ்கூல் பிளே ஸ்கூலில் விட்ட உடனே அந்த குழந்தை பேச ஆரம்பிக்குது. தன்னுடைய சக குழந்தைங்களை பார்த்து தான் அது பேசுது. ஸோ இதெல்லாம் தான் மெயினான காரணம். ஸோ சமுதாய வாழ்க்கையை நம்ம ஒரு நாளும் மறுக்கக்கூடாது. நம்ம வாழ்கிற இடத்துல நமக்கு உள்ள இருக்கிறவங்க கூட அவங்கள ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இல்லாமல் குழந்தைங்களை பழக விடுறதும் நம்ம அவங்க கூட பழகுறதும் மிக முக்கியமானது ஒரு பேரண்டாவே. அப்புறம் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கும் முக்கியமான காரணம் என்னவா இருக்கணும், நம்மளை நமக்கு எதிர்பாராத நடக்கிறத ஏற்றுக்கொள்கிறோமா அப்படிங்கிறது தான். இல்லை ஒவ்வொரு நாளும் நம்ம நினச்சபடி வாழ்நாள் அமையுமா, ஒவ்வொரு நாளும் நம்ம நினச்சபடி எல்லாமே இப்போ ச நல்லபடியாக போகுமா, இல்லை எல்லாருமே டெய்லி நம்மளை பாராட்டிகிட்டு இருக்க போகிறாங்களா? அதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. ரெண்டு பேர் திட்டணும்னு வருவான், நம்ம நல்ல ம மருந்து கொடுத்து கேட்கலன்னா எங்களை எங்களையே வந்துட்டு என்ன மருந்து கொடுத்த எனக்கு கேட்கலன்னு ப்ரிஸ்கிரிப்ஷனை மேலே போடுற பாட்டிகள் வரத்தான் செய்கிறாங்க இந்த காலத்துலையும். ஸோ இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஏற்றுக்கணும். அவங்க எதிர்த்தால உட்காந்துருக்கவங்க மனநிலையை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு வரணும். முக்கால்வாசி ரியாக்ஷன் தான். நம்ம ஒரு டிவியில் நான் வாட்ஸ்அப்பில் பார்த்த ஒரு பெரிய இது வந்து காக்ரோச் ஒரு ஹோட்டலில் காக்ரோச் வந்தோடனே எல்லாரும் கத்திக்கிட்டு ஓடுறதும், அதை ஒரு அதை ஒரு வெயிட்டர் வந்து அப்படியே பொத்துன மாதிரி வெளியில் அதை பிடிச்சிட்டு வெளியில் கொண்டு போகிறத பார்ப்போம். ஸோ ரியாக்ஷன் தான் அதுக்கு. ஸோ அந்த ரியாக்ஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கு கற்று தர்றது. கோவமா கத்துனாங்கன்னா அப்பா கத்துனாலும் அவங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு பதில் பேசலாம், இப்போ நமக்குன்னு டைம் தருவார், இல்லைன்னா கேட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் கத்திட்டீங்கப்பா, எல்லாம் சரிப்பா, என் மேலே தப்பு தான், ஆனால் நான் இதனால தான் இதை பண்ணேன்னு சொல்கிற அந்த எக்ஸ்பிளனேஷன் டைமை எப்படி எடுக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ்ட்டை எப்படி பழகுறது, ஃப்ரெண்ட்ஸ்ட்டை எப்படி தோற்று போகிறது, இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ சொல்லித்தரணும். அப்புறம் நம்ம அடுத்தவங்கள எல் சிரித்து விளையாடுற மாதிரி நம்மளா மற்றவங்க சிரித்து சிரிக்கும்போது அதை ஏற்றுக்கிற பக்குவம். ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் எனக்கு தெரிஞ்சது. ஸ்ட்ரெஸ் பிரேக்கர்னு சொன்னால் முதல்ல சோஷியலைஸ் ஆகணும், தோல்வியை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கணும். தோல்வியிலேருந்து வெளியில் வர்றதுக்குள்ள எல்லாருமே சொல்கிறாங்களே, இப்போ விழுறது தப்பு இல்லை, ஆனால் விழுந்து திரும்ப எந்திக்காதது தான் தப்பு அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்படி குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்கோ இது ஒரு சின்ன டைம், அது கடந்து போயிடும் அப்படிங்கிறத எப்படி, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத எப்படி அவங்களுக்கு அதை வந்து நம்ம எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறது அப்படிங்கிறது தான்.
Nothing is permanent.
ஸோ ஸ்ட்ரெஸ் பிரேக்கர்னு சொன்னால் என்ன கேட்டால் ஒன்று வந்து மனசை தடப்படுத்துறது, சோஷியலைஸ் ஆகிறது, ரெண்டாவது மூணாவது வந்து ஒரு ஹாபியோ ஏதோ ஒன்றுலையோ அவங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒன்று செஞ்சு அதுலேருந்து வெளியில் வர பார்க்கறது. இல்லை பாட்டு கேட்டாலே சில நேரங்களில் நமக்குலாம் நிறைய சோகமாக இருக்கும், உட்காந்து மயக்கமாக கலக்கமாக பாட்டு கேட்டால் பாதி பேர் நாட்டில் எழுந்திரிச்சு வெளியில் வந்துடுவாங்க. நமக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, அந்த வார்த்தைகள் யார் சொன்னாலும் கேட்ட உடனே நமக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பப்ளிக் ஸ்பேஸுக்கு போங்க அப்படிமா, இப்போ ஒரு கோயிலுக்கோ அல்லது ஒரு மாலுக்கோ அல்லது ஒரு பீச்சுக்கோ அந்த நேரத்தை டிப்ரெஷன் நேரத்தில் போனீங்கன்னா நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. முக்கியமாக கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா கோயில் வாசலில் உட்காந்துருக்க அவ்வளோ பேரும் சரணாகதி அடைஞ்சு கையை நீட்டும் போது அவங்கள அதில் கால் இல்லாதவன் கை இல்லாதவன் அவங்களாம் இன்னைக்கு பிச்சை எடுத்தால் தான் சாப்பிட முடியுங்கிற இடத்துல அவன் உட்காந்துருக்கும் போது ஓம நம்பிக்கை எங்கே போச்சுன்னு அதெல்லாம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி இடங்களுக்கு செல்றது. அப்புறம் அடிக்கடி பிரேக் ஃப்ரம் the routine. நிறைய நேரங்களில் ஸ்ட்ரெஸ் வர்றது காரணம் ரொம்ப இன்வால்வ்டாக போகிறது. இப்போ ஆந்திராவில் பத்து மணி நேரத்தை அலோவ் பண்ணியிருக்காங்க நாப்பில், தமிழ்நாட்டில் நேரமே கிடையாது. இப்போ இருக்கிற ஐடி ஃபீல்டில் ரெண்டு மணிக்கு நைட்டில் மீட்டிங் சொல்லிட்டு பகல் பூரா உட்காந்துருந்தவன் ரெண்டு மணிக்கு மீட்டிங் முடிச்சுட்டு மூணு மணிக்கு தூங்கி மறுநாள் பத்து மணிக்கு ஆஃபீஸ் போகிறத பார்க்குறேன். நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. ஏன் அவ்வளோ ஓடணுமான்னா எனக்கு தெரியல. ஏன் அந்த அளவுக்கு எட்டு மணி நேர டியூட்டியை தாண்டி பதினாலு மணி நேர டியூட்டி, நைட் ரெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங், பாம்பேலேருந்து கால் இங்கே வந்து ஆன்சர் பண்ணுற, இதெல்லாம் வந்து தடுக்கப்பட வேண்டிய ஒரு.
மற்ற கண்ட்ரில எல்லாம் இதை பர்ஃபெக்டா ஹேண்டில் பண்றாங்க. அவங்களுக்காக நம்ம முழிச்சு வேலை பார்க்குற மாதிரி இருக்கு. பட்
அது மட்டும் இல்லை, இங்க வந்து என்ன நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன், வெளியில இருந்து பாக்குறதுக்கு பத்து பேர் செய்யற வேலையை ஒருத்தனை வாங்குறது தான் நடக்கிறதுன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாம இது இப்படி நடக்கிறதுக்கு ஒரு கூட்டு முயற்சியா எல்லாரும் சேர்ந்து பண்ணாங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் வேலை பார்க்குற இடத்துல அஞ்சு பேரை வச்சு வேலை வாங்கினா இந்த மாதிரி அந்த காசை மிச்சம் பண்றது சிஇஓ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறத பார்க்குறேன். ஸோ அந்த லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற சிஇஓ கீழே உள்ள இப்போ ஸ்டாஃப் மெம்பர்ஸை கூட்டி அதன் மூலமாக வேலை வாங்குறதுக்குள்ள வாய்ப்பு இல்லைங்கிறதா நான் பார்க்குறேன். அதுவும் ப்ராஜெக்ட் கடைசி நாட்களில் முதல்ல கொஞ்ச நாள் விட்டுட்டு, அல்லது ஒரு நாள் புறம் பார்த்தா கூட நாலு மணி வரைக்கும் ஒன்றுமே வேலை இல்லாமல் நாலு மணிக்கு மேலே தான் வே அவங்க வேலையே செய்ய ஆரம்பித்து நைட் ரெண்டு மணி வரைக்கும் வேலை செய்கிறது, இந்த மாதிரிலாம் பார்க்குறேன். அவங்க சொல்கிறதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிற விஷயம்.
இந்த ரொட்டீன் மாறுது,
ஆ அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கவே கூடாது சமுதாயத்தில். அப்படிலாம் இருக்குன்னா என்ன பண்ணணும்? Break break the routine and ஒரு ஒரு நாள் அதை விட்டுட்டு வீட்டில் படுத்துக்கிடாம தூங்கலாம், இல்லை ஒரு சின்ன ட்ராவல் பிடிக்கும்னா போயிட்டு வரலாம். வீக்கெண்ட்ஸில் கண்டிப்பாக அது நம்ம மாற்றிக்கிறது தான் நல்லது.
பர்சனல் லைஃப்பை வந்து வீக் வீக்கெண்ட்ஸில் நம்ம கவனிக்கணும்.
ஆ ம்
ஓகே, இந்த ஞாபக மறதி அப்படிங்கிறது பொதுவாக நிறைய பேருக்கு இப்போ வருது. அந்த ஞாபக மறதி வயதானவர்களுக்கு அதிகமாக தாக்கு. இதுக்கு எந்த மாதிரியான உணவு பழக்கங்கள் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்?
இல்லை, எல்லாமே வந்து நம்ம இதுக்குன்னு சில காய்கறிகள் பழங்கள் எல்லாம் மார்க்கெட்டில் ப்ரமோட் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் ஏதாவது இருந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, அமெரிக்காவில் அவ்வளோ பேரையும் சயின்டிஸ்ட் ஆக்கிட்டு இந்தியர்களுக்கோ வேற நாட்டு மக்களுக்கோ அமெரிக்காவில் உள்ள விடவே மாட்டாங்க. அந்த காய்கறிகளை மட்டும் கொடுத்து இந்த மாதிரியான உணவை கொடுத்து அங்கே எல்லாரையும் சயின்டிஸ்டாக மாற்றிருப்பாங்க. ஸோ விஞ்ஞானத்தின் மூலமாக எந்த உணவுக்கும் அந்த மாதிரியான சக்தி கிடையாது. எல்லா உணவுமே நல்ல உணவு தான். அளவோட எல்லா உணவையுமே கையால் கற்றுக்கணும். ஆனால் என்ன நேச்சுரலாக என்ன சொல்லுவோம், திரும்ப எகைன் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸுக்கு தான் நிறைய மூளைக்கு பிடிச்ச காய்கறிகளில் நிறைய காய்கறிகளில் அதுக்கு தேவையான சத்துக்கள் இருக்குது. மூளைக்கு தண்ணீர் ரொம்ப முக்கியம், மூளைக்கு கொழுப்பு ரொம்ப முக்கியம். உடலுக்கு மற்ற உறுப்புகள்லாம் இல்லை, ஞாபகமாக ஸ்டோர் பண்ணுற கம்ப்யூட்டர் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு மாலிக்யூலும் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபேட் தான் மூளையில் அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு ஃபேட் வந்து இல்லைன்னா நம்ம பாதிக்கப்படுற முதல் உறுப்பு, நம்ம ஃபேட் அதிகமாக எடுத்துக்கல அப்படின்னா பாதிக்கப்படுற முதல் உறுப்பு மூளை தான். ஸோ ஒவ்வொரு வேளை உணவுலையும் அல்லது ஒரு நாள் உணவில் அறுபத்தஞ்சு சதவீதம் கார்போஹைட்ரேட், இருபத்தஞ்சி சதவீதம் protein, ten percent five to ten percent ஏஜுக்கு பொறுத்து ஃபேட். இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம சாப்பிட்றதுல இது சமச்சீராக இதெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கணும். ஒரேடியாக வறுத்தது பொரிச்சதை சாப்பிட்டாலும் தப்பு, ஆனால் கொழுப்பு இல்லாத உணவை சாப்பிட்றதும் தப்பு. புரியுதா உங்களுக்கு? நட்ஸ் எல்லாமே கொழுப்பு தான். ஒரு லெவலுக்கு மேலே எல்லா நட்ஸ்லேயும் ஃபேட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஃபேட்டாக சாப்பிட்றதுன்னு போனோம்னா இப்போ வறுத்தது நம்ம நைட்டில் எடுக்கிற அல்லது இவங்க ஆல்கஹால் கூட எடுக்கிற எல்லாமே வந்து ஃபேட் அதிகமாகி அது லிவரை பாதிக்கிற அளவுக்கு ஃபேட்டு போகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மூளைக்கு தேவையான ஃபேட்டு வெஜிடேரியன்ஸ்க்கு கண்டிப்பாக வேணுங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா
அதான் தயிர், மோர், வெண்ணெய், நெய், இன்னும் இப்போ இப்போ சீஸு, ஆமாம், மயோனஸு, இன்னும் என்னெல்லாமோ இருக்குது. என்ன சொல்கிறீங்க? இது எல்லாமே சமச்சீராக எடுத்துகிட்டே இருக்கிறது தான் நல்லது.
இதே மாதிரி இந்த மெக்னீசியம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இப்போ ரீசெண்டா இந்த மாதிரி கெமிக்கல்லாம் நமக்கு மெக்னீசியம்னா என்னன்றது பல பேருக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்காது. வாழைப்பழம் சாப்பிடுவாங்க, பட் அதுல என்ன மெக்னீசியம் இருக்குன்னு தெரியாது. டார்க் சாக்லேட் சாப்பிட சொல்றாங்க. இந்த மெக்னீசியமுக்கும் மூளைக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு என்ன?
அது வந்து மிக முக்கியமான ஒரு க கனெக்டிவிட்டி தான் அது. ஞாபக மறதிக்கோ ஞாபகத்துக்கோ மூளையோட செயல்களுக்கோ மெக்னீஷியமும் ரொம்ப அவசியம். கால்சியம் எப்படி போனுக்கோ அதை மாதிரி, ஆமாம், இப்போ ஜிங்க் எப்படி இன்டெஸ்டைனுக்கோ அதை மாதிரி மெக்னீஷியம் மூளைக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்.
ஓகே, அண்ட் இதுல வந்து ஒரு சில பிரெயின் டேமேஜிங் விஷயம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம லிக்கர் சாப்பிட்டோம் அப்படின்னா லிவர் கிட்னி எல்லாமே அடி வாங்குது. ஒரு சில பேருக்கு ரொம்ப அதிகமா கொலஸ்ட்ரால் சாப்பிட்டா இருதயம் பாதிக்குது. இந்த பிரெயின் டேமேஜிங் ஆக்டிவிட்டி இல்லைன்னா வந்து அதுக்கான ஏதாவது ஒரு ஃபுட் ஏதாவது இருக்கா சார்? தவிர்க்க வேண்டியது.
ஃபுட் இல்லை, ஹேபிட்ஸ் தவிர்க்க வேண்டியதை சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரமும் எந்திரிச்சு வெளியிலே போகாமல் கம்ப்யூட்டர்லேயே உட்காந்துருந்த ஒரு ஐடி ஸ்பெஷலிஸ்ட் வந்து ஸ்ட்ரோக்கில் கஷ்டப்பட்டார். அவர் முக்கியமாக செய்யாததே தண்ணி குடிக்காதது தான். ஸோ எகெயின் நான் சொல்வேன், தண்ணி நம்ம உடம்புல அறுபத்தஞ்சு சதவீதம் இருக்குது. உலகத்தில் எவ்வளவு தண்ணி இருக்குதோ, பூகோளத்தில் எவ்வளவு அறுபத்தஞ்சு சதவீதம் ஓஷன் தண்ணீர் தான், முப்பத்தஞ்சு சதவீதம் நிலப்பரப்பு. அதே தான் இங்கேயும் அண்டமே பிண்டம். இங்கே இருக்கிறதும் அறுபத்தஞ்சு சதவீதம் தண்ணி தான். நீங்கள் ரெண்டு தடவை பேதி ஆகிட்டு போய் வெயிட்டை போய் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அஞ்சு கிலோலாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு கிலோலேருந்து அஞ்சு கிலோ குறைஞ்சிரும். அவ்வளவு தண்ணி வெளியில போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது இந்த வருஷம் என்னமோ அதிசயமாக மெட்ராஸில் மழை மழைன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அது இன்னும் கன்ஃபியூஸ் பண்ணுதுன்னு சொல்வேன். ஏன்னா பகல் பூரா வெயில் வெயில் அடிச்சுட்டு சாயந்தரம் மழை பெஞ்ச உடனே அன்னைக்கு தேவையான தண்ணியை குடிக்காம உங்களை கஷ்டப்படுத்துது. ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு சிறுநீர் பாதையில கல் இருக்கோ அவ்வளோ பேரும் தண்ணி குடிக்காதவங்கிறது தான் உண்மை. சிறுநீர் பாதையில சாயந்தரம் போல நீர் சுளுக்கு, சாயந்தரம் போல டிசூரியான்னு சொல்ற அந்த வ சிறுநீர் போற வலியால எந்த யாரெல்லாம் துடிக்கிறாங்களோ அவங்களாம் தண்ணி குடிக்காதவங்க. ஆனா ஒரு ஆள் வீட்டுல தண்ணி குடிக்காதவங்க இருந்தா என்ன கேட்டால் அந்த குடும்பமே தண்ணி குடிக்காத குடும்பம் தான். ஏன்னா குடும்பமாக தான் அந்த உணவு பழக்கங்கள்ல மா ஏற்படுத்தணும்னு நான் சொல்லுவேன். ஸோ அம்மா தண்ணி குடிச்சு அப்பா தண்ணி குடிச்சு பார்த்துருந்தான்னா குழந்தையும் தண்ணி குடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்பா தண்ணி குடிக்காத குழந்தை அப்பாவா இருந்தாருன்னா தண்ணி குழந்தைங்க குடிக்காத குழந்தைங்களா தான் இருக்கும். வீட்டில் அதிகமாக அப்சர்வ் பண்ணி
இப்போ நல்லா வாட்டர் பாட்டில் டைம் எல்லாம் போட்டு வருது.
அந்த மாதிரி எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும் என்ன கேட்டா. ஸோ மூளைக்கு ரொம்ப தேவை தண்ணி, ரெண்டாவது கொழுப்பு, மூணாவது கார்போஹைட்ரேட். நான் சொன்னபடி அறுபதுக்கு கீழே சக்கரை குறைஞ்சுன்னா சக்கரை வியாதிக்காரனுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் அதுதான் நடக்கும். ஸோ சுகர் கார்போஹைட்ரேட் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கரெக்டான நேரத்தில் கிடைக்கணும். இதில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, நட்ஸு தான் மூளைக்கு மிக முக்கியமான உணவு. நட்ஸு அதில் இருக்க கொழுப்புகள்லாம் நமக்கு இயற்கையிலே உள்ளது. இப்போ நான் வெஜிடே நான்வெஜ்லேருந்து கிடைக்கிறது மாதிரியே வெஜிடேரியன் எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடியது நட்ஸ் தான். ஒரு குத்தளவுக்கு ஏதாவது ஒரு நட்ஸு டெய்லி, கை குத்தளவுக்கு நட்ஸ் ஏதாவது டெய்லி எடுக்கிறது மூளைக்கு நம்ம செய்கிற நல்ல விஷயம். நீங்கள் சொல்கிற மக்னீசியம், செலீனியம் இது எல்லாமே அங்கே இருக்குது. அது எல்லாமே சாப்பிட்டாலே போதும்.
ஸோ நேரில் இந்த நிகழ்ச்சியில வந்து உங்களுடைய மூளையை எப்படி நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கிறது அப்படிங்கிறது டாக்டர் சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாரு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்சா வந்து அதை பின்பற்ற பாருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.